சைல்டு ஆர்டிஸ்ட்டாக நடித்தா அம்மா மிஸ்யூஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க, வளர்ந்துட்டா அந்த ஆர்டிஸ்ட்டை மிஸ்யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. எங்கள் சூரி சாருக்கு களவாணி படத்துலேருந்து லைஃப் கிடச்சிருக்கு, எங்கள் நசீர் சாரால் லைஃப் கிடச்சிருக்கு. இப்போ அவர் 6 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காரு. நான் கூப்பிட்டா மாமான் தான் கூப்பிட்டு நடிப்பேன், அண்ணன் கூப்பிட்டு நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். ஏன் விஜய் சார் கூட என் பொண்ணு ஹீரோயினாக நடித்தா மற்றவங்களுக்கு என்ன எங்கே வலிக்குது? கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு, இத்தனை படம் பண்ணியிருக்காரு, 6 லட்ச ரூபாய் எங்கே இருக்குது? சரி, அழகா இருக்க பொண்ணுக்கு தான், ஐஸ்வர்யா ராய் மேம் போல இருக்க பொண்ணுக்கு தான் அவர் நடிக்க வாய்ப்பு கொடுப்பாருன்னா, ஆனால் அவனை த்ரிஷா மேம் வீட்டுக்கு மட்டும் போறாரு. த்ரிஷா மேம் தான் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு சொத்தா வச்சிருக்காங்க. அவங்க நாய்க்குட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னா போய் பார்க்குறாரு. அட்ஜஸ்ட் பண்ணி போனா நெக்ஸ்ட் நயன்தாரா என் பொண்ணு தாங்க, சத்தியங்க.
Manisha Priyadharshini கிட்ட கொஷின்ஸ் நாங்கள் நிறைய கேட்டோம். எல்லா கொஷின்ஸ்லையுமே வந்து அம்மா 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 அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய ஆஃபர்ஸ் வந்திருக்கும் இல்லையா? மூவிக்கான சான்சஸாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்துக்காகவுமே நிறைய டைரக்டர்ஸ் வந்து ஆஃபர்ஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சில ரீசனுக்காக வந்து அந்த மூவிஸை வந்து நாங்கள் ஆக்ட் பண்ணலை அப்படின்ற தவிர்த்தோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என்ன மாதிரி காரணங்கள், என்ன காரணத்துக்காக நீங்கள் தவிர்த்திருப்பீங்க, அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுறீங்களா?
பாப்பா சைல்டு ஆர்டிஸ்டாக இருக்கும்போது விஜயகாந்த் சார் படத்தில் சைல்டு ஆர்டிஸ்டாக நடிக்கிற வாய்ப்பு கிடச்சிது. பீமா படத்தில் தங்கச்சி கேரக்டர் நடிக்கிற வாய்ப்பு கிடச்சிது. பிரசாந்த் சாருக்கு சிஸ்டர் ரோல் கிடைக்கிற வாய்ப்பு கிடச்சிது. அங்கெல்லாம் மேனேஜர் சார் வந்து சைல்டு ஆர்டிஸ்டாக நடித்தா அம்மா மிஸ்யூஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க, வளர்ந்துட்டா அந்த ஆர்டிஸ்ட்டை மிஸ்யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்படி ஒரு விஷயங்கள் போயிட்டு தான் இருக்குது, இன்ன வரைக்குமே போயிட்டுருக்கு. இப்போ நாங்கள் வேணான்னு சொன்னதுனால வேற ஒருத்தவங்க அதை பண்ண தான் செய்திருக்காங்க, பண்ணாமல் கிடையாது. ஆனால் அங்கே 3 படமே நாங்கள் பண்ணலை. இது விஜயகாந்த் சாருக்கும் தெரியாது, பிரசாந்த் சாருக்கும் தெரியாது, பீமா படம் யூனிட்க்கும் தெரியாது. ஏன்னா அந்த படத்தோட மேனேஜர் சார் தான். அதுவும் மேனேஜர்னால் மெயின் மேனேஜர்லாம் இருக்க மாட்டாங்க, எங்கேயோ ஒருத்தர் ஒரு தேர்ட் பர்சனாக இருப்பாங்க. பெரிய கம்பெனிஸ்னும் போது நம்ம முக்கியமான பர்சனை நம்மளால் பார்க்க முடியாமல் போயிடும். அது மாதிரி இடத்துல ரொம்ப மனசு வலிக்கும். எங்கள் களவாணி படம் தான் நாங்கள் டேரக்டர் சாரை டேரெக்டாக பார்த்து டேரக்டர் சாரே செலக்ட் பண்ணாங்க. டேரக்டர் சார் வந்து டேட் எழுதி கொடுத்தாங்க. இன்றைக்கி வரைக்குமே அதை நாங்கள் பொக்கிஷமாக வச்சுருக்கோம். Co director sir Thirumurugan sir தான் டேட் எழுதி கொடுத்தாங்க. டேரக்டர் சார் வந்து சீல் போட்டு கொடுங்க, ஷராலி ஃபிலிம்ஸ் போட்டு 4 ஷெட்யூலுக்கு டேட் கொடுத்து ஒவ்வொரு ஷெட்யூலுக்குமே எங்கள் டேரக்டர் சர்க்குணம் சார் வந்து 2 days 3 days before shoot முடிச்சிருக்காங்க. ப்ரொடியூசரும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் இருப்பாங்க. ஆனால் டேரக்டரோட ஒர்க்கில் எங்கள் ப்ரொடியூசர் நசீர் சார் வந்து இன்வால்வ் ஆனதே இல்லை. இன்றைக்கி நாங்கள் கஷ்டமான சூழ்நிலை இருக்கோம். எங்கள் ப்ரொடியூசர் நசீர் சாருக்கு தெரியும். 2 நாள் முன்னாடி தான் கால் பண்ணாங்க, நான் படம் பண்ண போகிறேன், ஷுவராக நான் மனிஷாவை கூப்பிடுவேன், மனசை தளர விட்டுறாதீங்க, நானுமே இன்னும் கஷ்டத்துலேருந்து மீண்டு வரல, எத்தனை படத்தில் எங்கள் ப்ரொடியூசர் சாருக்கு லாஸ் ஆயிடுச்சு. இந்த இடத்துல எனக்கு வலிக்குது. எங்கள் சூரி சாருக்கு களவாணி படத்துலேருந்து லைஃப் கிடச்சிருக்கு, எங்கள் நசீர் சாரால் லைஃப் கிடச்சிருக்கு. இப்போ அவர் 6 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காரு. எங்கள் த்ரிஷா மேமை எங்கள் நசீர் சார் தான் மேனேஜராக வந்து கொண்டு வந்திருக்காரு. மாதவன் சாரை நசீர் சார் மேனேஜராக வந்து கொண்டு வந்திருக்காரு. சினிமாவில் ஏன் கஷ்டப்படுறவங்க போது ஒருத்தவங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விட மாட்டாங்க? இந்த இணைட்டி ஏன் இல்லை? கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க, மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும்னு ஒரு எண்ணம் வர மாட்டேங்குது. Bharathi Raja sir son, Bharathi Raja sir வந்து எவ்வளோ ஹீரோக்களை எத்தனையோ ஹீரோயின்களை உருவாக்கியிருக்காரு. ஆனால் அவரோட சன் எதனால் இறந்துட்டாரு? கஷ்டம். ஒரு ஹீரோவாக நடித்தவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக போய் ஒர்க் பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, அது எவ்வளோ பெரிய வலி. அதை ஏன் யாருமே தெரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு எனக்குமே வலிக்குது. எங்கள் பாப்பாவுக்கு சின்ன வயசுலேருந்தே விஜய் சார் ரொம்ப பிடிக்கும். விஜய் சாரை வந்து மாமான்னு தான் சொல்கிறாங்க. தங்கச்சி கேரக்டர் நடிக்கிறதுக்கு 3 படத்தில் வாய்ப்பு வந்தது. எப்படி வந்ததுன்னா, விஜய் சார் படம் செலெக்ஷனாக நாங்கள் போயிடுவோம். கூப்பிட்றாங்க, கூப்பிடல, சிவகாசி படம் வரைக்கும் போயிருக்கோம். போயிட்டு அங்கே தங்கச்சி கேரக்டர் என்னவனே, எங்கள் பாப்பாவோட ஏஜ் குரூப் சைல்டு ஆர்டிஸ்ட் எல்லாருமே விஜய் சார் படத்தில் தங்கச்சி ரோலில் நடிச்சிட்டாங்க. எங்கள் பாப்பாக்குமே 3 படத்தில் தங்கச்சி ரோல் வந்துச்சு. இந்த அம்மா வந்து நான் கூப்பிட்டா மாமான் தான் கூப்பிட்டு நடிப்பேன், அண்ணன் கூப்பிட்டு நடிக்க மாட்டேன். That means கொஞ்சம் இதை திமிரா கூட நினச்சிக்காதீங்க, புலி பசிச்சாலும் புல்லு தின்னாதுன்ற மாதிரி இந்த புள்ள வந்து நான் விஜய் சாரை அண்ணான்னு கூப்பிட்டு நடிக்கவே மாட்டேன், மாமான் தான் கூப்பிட்டு நடிப்பேன் அப்படின்னு சொல்லுவேன். ஏன் விஜய் சார் கூட என் பொண்ணு ஹீரோயினாக நடித்தா மற்றவங்களுக்கு என்ன எங்கே வலிக்குது? ஏன் அழகுதான் பெரிய விஷயமா? அழகா இருக்கவனா நடிக்கக்கூடாதா? எனக்கு என் பொண்ணு அழகு. Hema Malini ma'am the great heroine, இன்னைக்கு ஹிந்தி ஃபிலிமில் கொடி கட்டி பறக்கிறாங்க. நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில குதிரை மூஞ்சுன்னு சொல்லி புறக்கணிச்சாங்க. அவங்க ஹிந்தி ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு போயிருக்காங்க. அங்கே ஒரு ப்ரொடியூசர், அவரே டைரக்டர், அவங்களுக்கு ஹீரோயின் வாய்ப்பு கொடுத்து இன்னைக்கு அவரே அவங்கள மேரேஜ் பண்ணி இன்னைக்கு சூப்பராக லைஃப் லீட் பண்ணுறாங்க. நம்பர் 1 ஹீரோயினாக இருக்காங்க ஹிந்தி ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில். தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் குதிரை மூஞ்சுன்னு சொன்னவங்க தான் ஹிந்தி ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் கொடி கட்டி பறக்கிறாங்க. ஏவிஎம் ஸ்டுடியோவில் எங்கள் பாப்பாவுக்கு மேக்கப் போடுறாரு சிவாஜி கணேசன் சார், சிலைக்கு பக்கத்தில் உட்கார வச்சு. அவர் ஏவிஎம் ஸ்டுடியோட ஆசான மேக்கப் மேன். முன் வச்ச காலை மனுஷமா பின் வைக்காதீங்க, யார் என்ன சொன்னாலும் கேட்காதீங்க. சிவாஜி கணேசன் ஐயாவை கூட இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் புறக்கணிச்சாங்க. ஆனால் இன்னைக்கு ஏவிஎம் ஸ்டுடியோவில் பார்த்தீங்களா சிலை, அவரோட சிலைக்கு பக்கத்தில் தான் உட்கார வச்சு உன் பொண்ணுக்கு மேக்கப் போடுறேன், கண்டிப்பாக உன் பொண்ணு ஜெயிக்கும். நான் புரட்சி தலைவர் ஐயா அவர்களுக்கும் மேக்கப் போட்டிருக்கேன், சிவாஜி கணேசன் ஐயா அவர்களுக்கும் மேக்கப் போட்டிருக்கேன், ஜெயலலிதா அம்மாவுக்கும் மேக்கப் போட்டிருக்கேன், கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் படத்தையும் ஒர்க் பண்ணியிருக்கேன். உன் பிள்ளைக்கும் மேக்கப் போடுறேன், எழுதி வச்சுக்கோ, உன் பொண்ணு நல்லாவே வரும். யார் என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ இருக்கவங்க வந்து விஜய் சாரோட மனசு என் பிள்ளையோட மனசு, அவருக்கு பிடிச்ச வாய்ப்பு கொடுக்க போறாரு, பிள்ளை நடிக்க போகுது. என் பொண்ணுக்கு பிடிச்சிருந்தா நடிக்க போகுது. என் பொண்ணுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
நான் எங்கள் களவாணி ஷூட்டிங் போயிருக்கும் போது வேட்டைக்காரன் படம் ரிலீஸு. என் பொண்ணை வெறுப்பேற்றுறதுக்கு ஃபுல் யூனிட்மே வேட்டைக்கார படம் ஃப்ளாஃப்னு சொல்லுவாங்க. கேமராமேன் சார் வந்து ஓம் பிரகாஷ் சார், அவர் தான் ரொம்ப வெறுப்பேற்றுவார். எல்லார்கிட்டயும் பேசுவோம், சண்டைக்கு நிற்கும், வரிஞ்சு கட்டிட்டு நிற்கும். ஆனால் எங்கள் டேரக்டர் சர்க்குணம் சார் மேலே ரொம்ப ரெஸ்பெக்ட், அவர்கிட்ட பேசாது. உடனே அழ ஆரம்பிச்சிரும். அன்றைக்கி ஃபுல்லாக சாப்பிட மாட்டாங்க மேடம். அப்போ சர்க்குணம் சார் சொல்ல, உங்கள் மாமா படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக போயிட்டுருக்கு, கவலைப்படாத, ஜெயிச்சிருவாங்க, அந்த படம் சூப்பர் தான், நீ உன்னை வெறுப்பேற்றதா சொல்கிறாங்க அப்படின்னு சர்க்குணம் சார் சொல்லுவாங்க. விஜய் சார் மேலே அப்படி ஒரு பாசம் இருக்குது. இன்றைக்கி இந்த பிள்ளை கஷ்டப்பட்டுட்ருக்கு. 3 லட்ச ரூபா ஃபீஸ் கட்டல, எல்எல்பி ஆனர்ஸ் எக்ஸாமுக்கு 3 லட்ச ரூபா ஃபீஸ் கட்டல, ஐஏஎஸ்க்கு 1,20,000 ரூபாய் தான் ஃபீஸு. நம்ம ஆடிட்டிங் ரிலேட்டடாக ஃபவுண்டேஷன் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிட்டாங்க. இதை ஃபேஸ்புக்லேருந்து நஜிப் எடியாட்டில் சார்ன்ட்டு அவர் எம்எஸ்சி மெடிக்கல் சோஷியாலஜிக்கு ஃபீஸ் பே பண்ணியிருக்கார் 2 இயர்ஸ்க்குமே. அவர் துபாய் ஆல் ஓவர் the வேர்ல்டில் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சுருக்காங்க. மலையாள முஸ்லீம் அவங்க. இப்போ வந்து அவர் இந்த கோர்ஸ் படிக்கிறேன்னு சொன்னோடனே ஃபவுண்டேஷன் ஃபீஸ் கட்டிட்டாங்க. ஆக்சுவலாக 16,000 ஃபீஸு, 20,000 ஃபீஸ் அமிச்சாங்க. எங்களுக்கு ஐஏஎஸ் படிக்கும்போது ரெண்டல் வீடு எல்லாத்துக்குமே அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. Great person. அவர் வந்து மேரேஜ் பண்ணிக்கிறதுக்காக எங்கள் பாப்பாவை கேட்டார். அவர் ரொம்ப வசதியாக இருக்கார், ரொம்ப ரொம்ப வசதி. அவங்க தங்கச்சியோட மேரேஜ் ஃபோட்டோலாம் அமுச்சு வச்சாங்க. ஃபுல்லாக கோல்டு ஜுவல்ஸ் தான். அவங்க முஸ்லீம், நம்ம ஹிந்து. அவர் துபாயில் இருக்கார். அவர் கலரே நம்ம கிட்டேயே போக முடியாது. தமன்னா மேம் விட அவர் கலர். நம்ம இண்டஸ்ட்ரியில் தமன்னா மேமோட ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஆஸ்கார் ஃபிலிம்ஸு ஊட்டியில் கவர்மெண்ட் பில்டிங்கில் தமன்னா மேமோட பண்ணியிருக்கோம், படம் பண்ணியிருக்கோம். அவங்களோட இந்த கால் பாதமே நம்ம கை தொட்டாலே சிவந்துரும். தமன்னா மேம் கலர், அவங்கள விட இவர் கலர். ஆனால் நாங்கள் நேரில் பார்க்கல, அவரும் எங்களை நேரில் பார்க்கல. எல்லாத்தையும் யோசித்து நான் இல்லை வேண்டாம், அவங்க தங்கச்சியோட மேரேஜ் பார்த்தோன்னே நான் வேண்டான்னு சொல்லிட்டேன். அவர் சொன்னார், முஸ்லீம்ஸில் வந்து பொண்ணு வீட்டிலேருந்து 1 ரூபா காசு கொடுக்க வேண்டாம், நாங்கள் தான் கொடுத்து கல்யாணம் பண்ணிப்போம், அந்த கல்யாணத்துக்கு பேர் மஹர், நம்ம மஹர் அப்படின்னு சார் சொன்னாங்க. சரி, நாங்கள் அவருக்கு இந்த பிள்ளையை கலெக்டர் ஆக்கணும்னு ஆசை, அவரால் முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணிட்டார். விஜய் சார் 10th ஸ்டாண்டர்டுக்கு +2க்கு மார்க் வாங்கின பிள்ளைங்களுக்கு நெக்லஸ் தராரு, ஃபங்க்ஷன் பண்ணுறாரு. 1.5 வயசுலேருந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்குது. அவரையே மாமா மாமான்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கலனா கூட படிப்புக்கு தேவையானது 6 லட்ச ரூபா ஃபீஸ் தான். அந்த 6 லட்ச ரூபா ஃபீஸ் அவரோட இதுலேருந்து ஹெல்ப் பண்ணியிருந்தா இன்னைக்கு இந்த பிள்ளை கலெக்டராக இருக்கும், கலெக்டராக ஃபஸ்ட் ரேங்க்ல இருந்திருக்கும். கண்டிப்பாக எவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம். எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில் வருஷத்துக்கு ஒரு செக்ஷனுக்கு 2 பிள்ளைங்களுக்கு ஃப்ரீ எஜுகேஷன் தராங்க. ஒரு டிபார்ட்மெண்ட்க்கு 4 செக்ஷன் இருக்குது, எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே 4 செக்ஷன் இருக்குது. எங்கள் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி சான்சலர் சாரை நாங்கள் அட்மிஷன் அப்போ பார்க்கல, எப்பவுமே பார்க்கல, ஃபங்க்ஷன் அப்போ மட்டும்தான் பார்த்துருக்கோம். அவங்கவுங்க அவங்கவுங்க ஒர்க்கை சூப்பராக பண்ணுவாங்க. எல்லாமே நம்மளை காக்க வைக்க மாட்டாங்க, நிற்க வைக்க மாட்டாங்க, எல்லா ஒர்க்குமே நீட்டாக நடக்கும். அது மாதிரி விஜய் சாருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கலாம்.
படிப்புக்காக போராடிட்டு இருக்கு, நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கலையா? சரி, அழகா இருக்க பொண்ணுக்கு தான், ஐஸ்வர்யா ராய் மேம் போல இருக்க பொண்ணுக்கு தான் அவர் நடிக்க வாய்ப்பு கொடுப்பாருன்னா இந்த பிள்ளைக்கு படிக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணியிருக்கலாமே. நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியில இந்த ஒற்றுமை ஏன் இல்லை? அது ரொம்ப வலிக்குது எனக்கு, மனசு வலிக்குது. அவங்க அப்பாவும் ஹெல்ப் பண்ணுற மைண்ட் இல்லை. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவும் ரிச்சஸ்ட் தான். என் தங்கச்சியோட பொண்ணு டாக்டர் MBBS, இன்னைக்கு மந்த்லி 1 lakh earn பண்ணுறாங்க. அந்த எங்கள் அம்மா ஸ்டாட்டிஸ்டாக இருக்கலாம், என்னோட தங்கச்சி ஸ்டாட்டிஸ்டாக இருக்கலாம், என் தம்பி ஒய்ஃப் ஸ்டாட்டிஸ்டாக இருக்கலாம். ஒரு டாக்டர் படிக்கிற பிள்ளை, மற்றவங்க ஹார்ட் தொட்டு ஹார்ட் பீட்டிங் பார்க்குற நீ ஸ்டெத்தஸ்கோப் போட்டிருக்க, உனக்கு ஹார்ட் இருக்கா? 2 வருஷம் வீணாயிருக்கு. அந்த இந்த 3 லட்ச ரூபா ஃபீஸ் கட்டலனால 6th semester exam எழுதலை. அந்த 3 லட்ச ரூபா ஃபீஸ் கட்டியிருந்தா 6th semester exam எழுதினா LLB honours முடிச்சுட்டு LLM SRM யூனிவர்சிட்டியில் ஃப்ரீ எஜுகேஷன் கேட்டு வச்சுருக்கோம். அதையும் முடிச்சுட்டு PhD join பண்ணிவிட்டு ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணியிருக்கோம். Half day work, half day studies, 1 lakh salary. இன்றைக்கி என் சிஸ்டரோட பொண்ணு டாக்டராக மந்த்லி 1 lakh வாங்குறாங்க. இப்போ என் பிள்ளையுமே காலேஜ் ப்ரொஃபஸராக 1 lakh வாங்கியிருப்பாங்க. அந்த யுனைட் எங்கள் அம்மா அந்த காலத்து பர்சன், தம்பி ஃபேமிலி நல்லா இருக்கணும், தங்கச்சி ஃபேமிலி நல்லா இருக்கணும், என்னை பற்றி கவலை கிடையாது. ஏன்னா இங்கே நாங்கள் சினிமாவில் சம்பாதிக்கிறோமா, நிறைய சம்பாதிக்கிறோமா, நாங்கள் எப்படி வந்து கஷ்டப்படுறோம், எப்படி இது அதை பற்றிலாம் தேவையில்லை, ஆனால் சம்பாதிக்கிறோம். சரி, அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் தங்கச்சி பொண்ணு டாக்டர் தானே, அந்த ஹியூமனிட்டி வேணும் இல்லைங்களா? நீ அந்த 3 லட்ச ரூபா ஃபீஸ் கட்டிட்டு கூட நீ ஏர்ன் பண்ணுமோ எனக்கு திருப்பி கொடுத்துரு சொல்லியிருந்தா அது கூட நான் ஆனர் பண்ணியிருப்பேன். ரிலேஷன் அப்படி இருக்காங்க. அட்லீஸ்ட் விஜய் சார் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு, இத்தனை படம் பண்ணியிருக்காரு, 6 லட்ச ரூபாய் எங்கே இருக்கு? எல்லாருமே கேலி பண்ணுறாங்க, கமெண்ட் போடுறாங்க, இந்த பொண்ணு போய் விஜய் சார் கூட ஏன் நடிக்கக்கூடாதா, நடித்தா என்ன தப்பு? சின்ன யாருக்குனால என்னனால விஷயம் இருக்கலாம். இந்த பிள்ளை அவரை அந்த வயசுல மாமான்னு சொன்னது இந்த வயசு வரைக்கும் மாமான்னு தான் சொல்லிட்டு இருக்கு. என் தம்பியை மாமான்னு கூப்பிடாத அந்த அளவுக்கு. அதே மாதிரி விஜய் சார் படம் ஸ்க்ரீன்ல வந்தா மீரா ஜாஸ்மின் சண்டைக்கோழி படத்துல பண்ற அத்தனை அட்டகாசமும் பண்ணணும். வீட்டுல திட்டுவேன், விஜய் சாரால தான் உனக்கு பொழுது வெடிதா, பொழுது போதா, அவரால் தான் நீ சாப்பிட்றியா, அவரால் தான் நீ இருக்கியா, நான் அவ்வளோ கேள்வி கேட்பேன். விட்டே கொடுக்காது, சண்டை போட தான் செய்யும். ஏன் அவருக்கு அந்த திங்கிங் வரலை? ஆனால் என் கனவுல வராரு. த்ரிஷா மேம் கனவுல வந்தால் மட்டும் வீட்டுக்கு போயிடுறாரு. அப்போ சாதாரண ஆர்டிஸ்ட் சத்தியமா என் புள்ள மேலே சத்தியமா எனக்கு வாழ்க்கையில் 8 பர்சனாலிட்டி இருக்காங்க. சைத்தன்யா சார், பாபு சார், எங்கள் SRM university director sir, அப்புறம் கருணா மேஸ்திரின்னு ஜெயக்குமார் சார், அவர் EO சாராக இருந்து இன்னைக்கு ஏடி சாராக மாறியிருக்காங்க. அவங்களால தான் என் பொண்ணு சிரிச்சதே வாழ்க்கையில். அப்புறமா வந்து எங்கள் கிரண் சிஸ்டர், இவங்க அத்தனை பேர் மேலேயும் சத்தியம் பண்ணி சொல்கிறேன், விஜய் சார் அடிக்கடி கனவுல வராரு. ஏன் எங்கள் வீட்டுக்கு வரமாட்டுறாரு? ஆனால் அவனா த்ரிஷா மேம் வீட்டுக்கு மட்டும் போகிறாரு. த்ரிஷா மேம் தான் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு சொத்தாக வச்சுருக்காங்க. அவங்க நாய்க்குட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னா போய் பார்க்குறாரு.
ரோட்லேருந்து 4 நாய்க்குட்டி தட்டு ரோட்டில் அவங்க பார்த்துக்க யாருமே இல்லை, எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எடுத்துகிட்டு வந்து ரொம்ப முடியாமல் ஆயிட்டாங்க, காப்பாற்றிட்டாங்க. அவங்க ட்ரிப்ஸ் போட்டு இன்ஜெக்ஷன் போட்ட இடத்துல இன்ஃபெக்ஷன், அது என்ன ஆச்சுன்னு தெரியல. 1000 ருபீஸ் செலவு பண்ணிட்டோம். பாப்பாவுக்கு ஹீரோயின் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அவரே ப்ரொடியூசர், அவரே ஹீரோ, அவர் தான் மெடிக்கலுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. இப்போ இங்கே ஷோக்கு வந்து நீங்கள் கொடுக்குற பேமெண்ட்லேயே நாங்கள் எங்கள் பப்பியை தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போக போகிறோம். இப்போ எங்கள் பப்பி கூட தான் உடம்பு சரியில்லை, எங்களுக்கு இருக்கவே வீடு இல்லை. எனக்கு வீட்டுக்கோ எதுக்குமே வேண்டாம், எங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கும். நாங்கள் இருக்கிறது ஷீட் வீடு, மழைக்கும் வீடு இல்லை, வெயிலுக்குமே வீடு இல்லை. அந்த வீட்டில் இருந்து தான் இந்த புள்ள ஆர்டிஸ்டாக இன்னைக்கு வரையும் ஜொலிச்சிருக்கு. அதுக்கு காரணம் எங்கள் களவாணி படத்தோட டேரக்டர் சார், எங்கள் ப்ரொடியூசர் நசீர் சார், எங்கள் வாழ்க்கையோட தெய்வம். நாங்கள் இருக்கிற வீடு எங்கள் களவாணியோட பேமெண்ட். அவருக்கு கோடியான கோடி நன்றி சொல்ல என்னன்னைக்குமே கடமைப்பட்டிருக்கோம். நம்ம honourable chief minister sir MK Stalin ஐயா அவர்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா என் வீட்டில் கணவர் இல்லை, ஆண் துணை இல்லை, 20 வருஷமாக நாங்கள் ரொம்ப போராடிட்டு தான் இருக்கோம். இந்த சுச்சுவேஷனில் அவரோட அட்மினிஸ்ட்ரேஷன் ரொம்ப கிரேட்டாக இருக்குது. நான் ரொம்ப thanks சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். கஷ்டப்படுறவங்களுக்கு தோள் கொடுக்கணும். யார்கிட்ட வசதி இருக்கோ அவங்க கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும். 10th +2ல் மார்க் வாங்குறவங்களுக்கு பேரண்ட்ஸ் இருக்காங்க, ஆனால் இந்த பிள்ளைக்கு யார் இருக்காங்க? கொஞ்சம் ஒரு ஹெல்ப் பண்ணலாம் இல்லைங்களா? நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒருத்தர் தோள் கொடுக்கலாம் இல்லைங்களா? இன்னைக்கு உதவி வாங்கி படிச்சுட்டு அப்படியே போயிட போகிறதில்ல. தன்னோட சம்பாத்தியத்தில் 10 ஏழை பிள்ளைங்களை படிக்க வைக்கும், 5 ஏழை பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி வைக்கும். அப்படி என் பிள்ளை செய்யலாம்னு நான் செய்வேன். இதை சொல்லணும்னு எனக்கு ரொம்ப விருப்பமாக இருந்தது. அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. விமல் டைரக்டர் சார்னு இருக்காரு. அவரோட சொந்த ஊர் வந்து திண்டிவனம். அவர் வந்து எங்களை கதை சொல்கிறதுக்கு எங்கள் ஃபோரம் ஆள் கூப்பிட்டாரு. கதை சொன்னார். அதில் 2 ஹீரோயின் சொன்னார். 2 ஹீரோயின் சப்ஜெக்ட்னா நாங்கள் பண்ணலை. அப்புறம் வீட்டுக்கும் வந்து கதை சொன்னார். நீங்கள் ரெண்டாவது படம் பண்ணும்போது சோலோ ஹீரோயின்னா வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கள் பண்ணுறோன்னு சொல்லிட்டோம். ஃபஸ்ட்டு படம் பண்ணி முடிச்சிட்டாரு. ரெண்டாவது படத்துக்கு கதை சொன்னார். ரொம்ப பிடிச்சிருந்து. ஒரு heroine orient, first half super, second half இப்போ சார் ஒரு சீன் சொன்னாங்க இல்லைங்களா, அது மாதிரி ஹீரோயின் நடிக்கிற பயங்கரமாக இருந்துச்சு. சரி ஒத்துக்கிறோன்னு 15 lakhs salary தரேன்னாரு. எனக்கு ரெட் கலரில் ஸ்விஃப்ட் கார் வாங்கி தரணும், ரொம்ப ஃப்ரெண்ட் அவர் நல்லா பேசுவார், எனக்கு கார் வாங்கி தரணும் அப்படின்னா என் பொண்ணு நடிக்கும். சரி ஓகே சொல்லிட்டார். அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட எங்கள் பாப்பா SRM யூனிவர்சிட்டியில் ஃபஸ்ட் இயர் படிக்கிறதுலேருந்து எங்களுக்கு தெரியும் அவரை. சமந்தா மேம் ஒரு படம் பண்ணியிருக்காங்க, அது வெப் சீரிஸ் படம். அவங்க 5 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினாங்க சொன்னார். சரி, சமந்தா மேமும் ஹீரோயின் தான், என் பொண்ணும் பொண்ணு தான், 2 பேருக்குமே ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. அவங்க ஏசி ரூமில் இருக்காங்க, நல்லா அவங்கள மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க, ஃப்ரூட்ஸ் நட்ஸ்லாம் சாப்பிட்றாங்க.
விட்டமின் கண்டென்ட் ஃபுட்டு சாப்பிட்றாங்க. அதனால அவங்க ஷைனிங்காக இருக்காங்க. இங்கே போகிறாங்க, அங்கே போகிறாங்க, இந்த ஆப்ரேஷன் அந்த ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணுறாங்க. பணம் இருந்தால் நம்ம எல்லாமே பண்ணிக்கலாம், நம்மள க்ரூம் பண்ணிக்கலாம். ஆஸ் ஏ ஹீரோயினாக நம்ம க்ரூம் பண்ணிக்கலாம். எக்ஸாம் படிக்கிறோம்ல, ஐஏஎஸ் எக்ஸாம் ஃபஸ்ட் ரேங்க் வரதுக்கு அவ்வளோ போராடி படிக்கிறோம்ல. ஒரு ஹீரோயினாக விஜய் சார் கூட நடிக்கிறதுக்கு நாங்கள் க்ரூம் பண்ணிக்க மாட்டோமா? பேமெண்ட் வாங்கினா சமந்தா மேமால நடிக்க முடியும், மனிஷாவால் நடிக்க முடியாது. த்ரிஷாவால் நடிக்க முடியும், மனிஷாவால் நடிக்க முடியாதா? மனிஷா த்ரிஷா என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? ஃபஸ்ட்டு த்ரிஷா மேம் யாரு? அவங்களும் ஒரு சாதாரண பெண், ஒரு சாதாரண குடும்பத்தில் வந்து ஒரு சின்ன படத்தில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக நடித்து வந்தவங்க தானே, ரிச் கேர்ளாக நடித்து வந்தவங்க தானே. 1.5 வயசுலேருந்து தானே சினிமா இண்டஸ்ட்ரியில் நாங்களும் இருந்து போராடிட்டு இருக்கோம். சினிமாலேருந்து தான் வறுமையில் இருக்கோமே, எங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விட யாருமே முன் வர மாட்டாங்களே. ஒன்று வாய்ப்பு கொடுக்கணும், இல்லை படிக்கிறதுக்கு ஃபீஸ் பே பண்ணணும். இது அவர் வந்து 4 கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன்னு சொன்னார். 2 கோடி ரூபாய் அட்வான்ஸு, 2 கோடி ரூபாய். இது வந்து நம்ம மாம்பழம் சின்னத்தோட எம்பி சார், அவங்க அந்த கட்சியில் பெரிய அதிகாரியாக இருக்கவர் பண்ணுறதா சொல்லிட்டாரு. எல்லாமே ஓகே சொல்லிட்டாரு. ஓகே சார், ஓகே சார் நான் பண்ணுறேன். இந்த படத்துக்கு அப்புறம் எனக்கு படமே வேண்டாம், ஒரே ஒரு படம் போதும். நீங்கள் 4 கோடி ரூபாய் சம்பளம் மனிஷா கொடுக்குறீங்கன்னா 1 கோடி ரூபாய் என் பொண்ணுக்கு படிப்புக்கு தேவையானதுக்கு, 1 கோடி ரூபாய் எனக்கு 8 பர்சனாலிட்டிஸ் இருக்காங்க, அவங்க எனக்கு மலை அளவுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. முத்துக்குமார் சார் எடிட்டர் சார், மக்கள் குரல் fraternity editor sir Muthukumar sir, அவர் IAS 40,000 fees pay பண்ணியிருக்காரு. நாங்கள் கஷ்டப்படும் போது எங்கள் வீடு ரெண்டலுக்கு வரத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு. எங்கள் பாப்பா பர்த்டேக்கு 10,000 கொடுத்து ட்ரெஸ் வாங்க வச்சுருக்காரு. நிறைய மோட்டிவேஷன் பண்ணியிருக்காரு. 8 பர்சனாலிட்டிஸில் எங்கள் முத்துக்குமார் சாரும். இப்போ 1 கோடி ரூபாய் அந்த 8 பர்சனாலிட்டிஸ்க்கு 1 கோடி ரூபாய் வந்து ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணி 100 குடும்பம் வாழும். 1 கோடி ரூபாய் வந்து 10 ஏழை பிள்ளைங்களை படிக்க வைப்பேன். 4 கோடி ரூபாய் கரெக்டாக வச்சுருக்கேன். இதோட எங்களுக்கு சினிமா போதும், அதோட சினிமா வேணாம். இப்படி நான் அவர் சொன்னதை தான் நான் சொன்னேன். டைரக்டர் விமல் சார் எங்ககிட்ட பேசின விஷயத்தை தான். அதுக்கு 1000 கமெண்ட். இந்த மூஞ்சுக்கு 4 கோடி ரூபாய் சம்பளமா? இந்த மூஞ்சுக்கு என்ன? இந்த மூஞ்சி சினிமாவில் நடிச்சா யாரும் பார்க்க மாட்டாங்களா? என்ன சொல்லுங்க? ப்ரூம் பண்ணிக்க முடியாதா? பியூட்டி பார்லர் போயிட்டு ஹேர் ஸ்ட்ரைட்டிங் பண்ணிக்க முடியாது, எக்ஸசைஸ் பண்ணி டயட் பண்ணி ஒல்லியாக இருக்க முடியாது, போயிட்டு ஃபேஷியல் மூக்கு ஆப்ரேஷன், ஸ்டொமக் ஆப்ரேஷன், தொடை ஆப்ரேஷன் இதெல்லாம் பண்ணால் நம்ம ஹீரோயினாக ஜொலிக்க முடியாதுங்களா? எனக்கு இப்படிலாம் என் பொண்ணு நடிக்கவே வேணாங்க. பழைய ட்ரெஸ்ஸு பசி படத்தில் ஷோபா மேம் நடித்தாங்க. இதுதான் நான் பாலு மகேந்திரா சார் கிட்ட கேட்டேன், சார் உங்கள் பசி படத்தில் ஷோபா மேம் நடிக்க வச்ச மாதிரி என் பிள்ளைய நடிக்க, பழைய ட்ரெஸ்ஸு ஒரே ஒரு ட்ரெஸ் போதுங்க, வில்லேஜ் கேரக்டர் போதுங்க. என் பொண்ணு இதுதான் எனக்கு தெரியும், இந்த கேரக்டரில் ஒரு படம் நடிச்சு நேஷ்னல் அவார்டு வந்துச்சா எனக்கு சினிமாவே வேணாங்க. அதோட என் புள்ள கலெக்டர், இன்றைய நடிகை நாளைய கலெக்டர். இதுதாங்க, இதுக்கு தாங்க நாங்கள் போராடிட்டு இருக்கோம்.
நடிகை வந்து எங்கேயும் வேலைக்கு போக முடியாது, நடிகையை தான் பார்ப்பாங்க. அதனால தாங்க வேலைக்கு அனுப்பலை. வேலைக்கு போகக்கூடாதா? வேலைக்கு போகக்கூடாது, அது எங்கள் இஷ்டங்க. வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போகல, சினிமா தாங்க. 1.5 வயசுலேருந்து நாங்கள் சினிமாவில் இருக்கோம். நடிகை தாங்க. இன்றைய நடிகையே நாளைய கலெக்டர். சினிமா துறை சார்ந்து காம்பேரிங். அப்புறம் வந்து வேற என்ன விஷயம் ஐஷா? ஷார்ட் ஃபிலிம், டெலிஃபிலிம் எல்லா சைடில் பண்ணிட்டு வந்தாங்க. Short film, telefilm, government ad, Pothys ad, Saravana Selvaratnam store ad. கருப்பாக இருக்கவங்களாம் நடிக்க முடியாது சொன்னாங்க. அப்போது அஜித் சார் படத்தில் அசிஸ்டன்ட் டான்ஸ் மாஸ்டராக வந்தாங்க, லலிதா டான்ஸ் மாஸ்டர். இன்றைக்கி அவங்க சோபி மாஸ்டர் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க கல்யாணத்துக்கு நாங்கள் மயிலாப்பூர் நாங்கள் போயிட்டு வந்திருக்கோம். மேம் கிட்ட பாப்பா சொல்லி அழுதாங்க. மேமுக்கு அப்பா இல்லை, அவங்க தம்பியை டான்ஸ் துறையில் அசிஸ்டன்ட் டான்ஸ் மாஸ்டர் வந்து படிக்க வச்சுட்டு இருக்காங்க. அவங்க அஜித் சார் படத்தில் பண்ணுறாங்க. அப்போ தான் நாங்கள் மீட் பண்ணுறோம். மீட் பண்ணி அவங்க வந்து விஜய் சார் இருக்கார் இல்லைங்களா,
கிரீடம் படம் டைரக்டர்.
கிரீடம் படத்தோட டைரக்டர் சார், அவரோட ஆட் சரவணா செல்வரத்னம் ஸ்டோர் ஆடு, சோனியா மேமோட எடுத்துக்கோ எடுத்துக்கோ அண்ணாச்சி கடையில் எடுத்துக்கோ அந்த ஆட் பண்ண வச்சாங்க. கருப்பாக இருக்கவங்களாம் ஆட் நடிக்க முடியாதுன்னு சொல்லி கேலி கிண்டல் பண்ணாங்க. அப்போ மேம் கிட்ட சொல்லி என் பாப்பா அழுது, மேம் இந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இன்னைக்கு அவங்க தனியாக ஒரு படம் டான்ஸ் மாஸ்டராக பண்ணாங்க. பண்ணிட்டு இன்னைக்கு சோபி மாஸ்டரோட ஒய்ஃபாக இருக்காங்க. கிரேட். அவங்க வீட்டுக்கெலாம் நாங்கள் போவோம். ரொம்ப டான்ஸ் கற்றுக்கிட்டு 1.5 வயசுங்க. கலா மாஸ்டரோட sister Jayanthi master dance competition போய் ப்ரைஸ் வாங்காமல் வந்ததே கடவுளோட பிளெஸ்ஸிங். எந்த டான்ஸ் காம்படிஷன் போனால் ஃபஸ்ட் ப்ரைஸ் தாங்க. எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில் மெடிக்கல், இன்ஜினியரிங் எல்லா டிபார்ட்மெண்ட்க்கும் டான்ஸ் காம்படிஷன் வச்சு first prize. Visual communication, mass communication டிபார்ட்மெண்ட்டில் டான்ஸ் காம்படிஷன் வச்சு விஷுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் Manisha Priyadharshini டான்ஸ் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. அது 1.5 வயசில் தூக்கிட்டு போனாங்க. Jayanthi master dance master, Ashok Raja Seenu Priya master, Vijay sir படம்னாலே ஒரு பாட்டு கோரியோகிராஃப். அப்புறமா சோபி மாஸ்டர், சோபி மாஸ்டரோட ஒய்ஃப் லலிதா மாஸ்டர் அவங்க கிட்ட போயிருக்கோம். அப்புறம் நோபல் மாஸ்டர், இது மாதிரி எத்தனை இடத்துல ஜெயந்தி மாஸ்டர் ரெஃபர் பண்ணாங்களோ அத்தனை இடத்துக்கு 1.5 வயசுலேருந்து தூக்கிட்டு போயிருக்காங்க. பிரசாந்த் சார் வந்து அவங்க அப்பா வந்து ரிச்சாக இருந்து எப்படிலாம் கொண்டு வந்தாங்களோ, நான் ஏழையாக இருந்து என் பிள்ளைய அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கேன். எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் சினிமாவில் வந்து. ஏன் ஒரு த்ரிஷா தான் கோடிக்கணக்கில் வாங்கணும், மனிஷா வாங்கக்கூடாதோ? மனிஷாக்கு 4 கோடி ரூபாய் விமல் டைரக்டர் சார் கொடுக்குறாருங்க, ப்ரொடியூசர் கொடுக்குறாருங்க. மற்றவங்களுக்கு என்னங்க? நானாச்சு, டைரக்டர் ஆச்சு, ப்ரொடியூசர் ஆச்சு, அதோட எங்களுக்கு சினிமா வேணா நாங்கள் போயிடலான்னு தானேங்க இருக்கோம். அதுக்கு எதுக்குங்க கமெண்ட் பண்ணுறீங்க? இந்த மூஞ்சுக்கு போய் 4 கோடி ரூபாவா? இந்த மூஞ்சுக்கு இந்தாங்க. இதுதான் மேம் பேசிட்டேன். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks ma'am.
Actually உங்களோட எமோஷ்னலை வந்து ரொம்பவே இதாக சொன்னீங்க. ஆக்சுவலி நான் போனாலும் ஸ்ட்ராங்காக தான் இருப்பேன், கஷ்டப்படுற எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ரொம்பவே ஒரு எமோஷ்னலான இது சான்ஸ் கொடுங்க அப்படின்றத ரொம்பவே அழகா சொல்லியிருக்கீங்க.
நேர்மையா இருக்கோங்க. இது சொல்ல மறந்துட்டேன், இந்த பாயிண்ட் சொல்ல. அட்ஜஸ்ட் பண்ணி போனா நெக்ஸ்ட் நயன்தாரா என் பொண்ணு தாங்க சத்தியங்க. நெக்ஸ்ட் புஷ்பா டு ஹீரோயின் என் பொண்ணு தாங்க சத்தியங்க. Sai Pallavi ma'am next Sai Pallavi பொண்ணு என் பொண்ணு தாங்க. த்ரிஷா என் பொண்ணு தாங்க. யாரையா ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணா கண்டிப்பா இது இன்னைக்கு வரைக்கும் அவ்வளோ டேரக்டர்ஸ் அவ்வளோ ப்ரொடியூசர் ஹீரோ சொல்லிட்டு இருக்காங்க, எங்களுக்கு வேண்டாம். 1000 பேர் அப்படி இருந்தாலும் நாங்கள் ஒருத்தர் இப்படியே இருக்கோம். எத்தனையோ நாள் வீட்டில் சாப்பிடாம இருக்கோங்க, இந்த வைராகியத்துக்காக சாப்பிடாம இருக்கோம். அந்த பசியோட பசி படத்துல நடிச்ச சோபா மேமுக்கு தெரியுதோ இல்லையோ, அதாவது கல்வி பசிக்காகவும் சினிமால நடிக்கணுன்ற பசிக்காகவும் வயிற்று பசியில நிறைய நாள் எங்க வீட்டுல அழுதுட்டு இருக்குது எங்களுக்கு தான் மேம் தெரியும். ஆனா அந்த வைராகியம் இருக்கு, நேர்மையா இருக்கணும், இப்படிதான் இப்படிதான் நடிக்கணும். ஒரு படம் நடிச்சாலும் ஹீரோயின் தான், 100 படம் நடிச்சாலும் ஹீரோயின் தாங்க. அதே மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுத்தா ஐபிஎஸ் மாப்பிள்ளைக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன், இல்லைன்னா பிரசாந்த் சார் கல்யாணம் பண்ணி கொடுத்துப்பேன். தியாகராஜன் சார் கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் கடவுள் நினைச்சா. அப்படி இல்லைன்னா சினிமால யாருன்னா ஒருத்தவங்க ஹீரோயினா நடிக்க வச்சு ஜொலிக்க வச்சுட்டு வந்து பொண்ணு கேட்டா கொடுப்பேன். அதுக்கு முன்னாடி நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன், இந்த மெசேஜ் கேட்கறது, பட வாய்ப்பு கேட்க போனா கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்கறது, அதோட நாங்கள் அங்கேருந்து வந்துடுறது. இதுவே வேண்டாம். ஏன்னா நான் வந்து 10 பைசா கொடுக்க மாட்டாங்க கல்யாணத்துக்கு. பொண்ணை பெற்றிருக்க, படிக்க வச்சிருக்க, நல்லா கொண்டு வந்திருக்க, எதுக்குங்க வரதட்சணை கொடுக்கணும்? ஐபிஎஸ் மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா 1 கோடி ரூபாய் வரதட்சணை கொடுக்கணுமா? 100 பவுன் நகை கொடுக்கணுமா? வரதட்சணை வாங்குறவங்களே கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கவங்க வரதட்சணை கேட்பாங்களா? கலெக்டருக்கு 99% ஃபிங்கர் டிப்ல இருக்குங்க. ஒரே ஒரு பர்சன் தான் படிக்கணும். சிசாட் மட்டும்தான் என் பிள்ளைக்கு வீக்கு. அதுக்கு நான் எல்கேஜி லெவல்லேருந்து கிளாஸ் கொண்டு போகணும். அதுக்கு என்கிட்ட ஃபீஸ் இல்லைங்க. ஃபீஸ் இருந்தால் கூப்பிட்டு போனால் என் பிள்ளை கலெக்டர் ஃபர்ஸ்ட் ரேங்க்குங்க. அப்போ ஐபிஎஸ் மாப்பிள்ளைக்கு ஆசைப்பட்டா என்னங்க தப்பு? இது நாங்கள் கூட ஆசைப்படலைங்க. எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் மேம் வந்து கோல்டு மெடல் கொடுக்குறாங்க. Anitha Kuppusamy ma'am reporter ma'am, புதிய தலைமுறை ரிப்போர்ட்டர் மேமும் அனிதா குப்புசாமி மேமும் தமிழச்சி தங்கப்பாண்டியன் மேமும் இவங்க டைரக்டர் சாரோட ஸ்டூடெண்ட். அவர் தான் இவங்களுக்கு கல்யாணத்துக்கு தாலி எடுத்து கொடுத்து கல்யாணம் பண்ணிக்க அவங்க பயோகிராஃபி பேசுகிறாங்க. இப்போ இன்ஸ்பெக்டர் சார் சொல்லி தான் நாங்கள் காலேஜ் போயிருக்கோம். தமிழச்சி தங்கப்பாண்டியன் மேமோட ஹஸ்பண்ட் வந்து இன்ஸ்பெக்டர் சார். அப்போ எங்களுக்கு இன்ஸ்பெக்டர் சார் கங்காதரன் சார் சொல்லி தான் நாங்கள் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி போனோம். அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு லஞ்ச் டைமில் போய் சார் கிட்ட சொல்கிறேன், நான் கல்யாணம் பண்ணால் இன்ஸ்பெக்டர் சார் கல்யாணம் பண்ணிக்கணும் பாப்பா சொல்கிறாங்க. அப்போது அவர் சொல்கிறாரு, நீ ஐஏஎஸ் ஏன் பண்ணுற, இன்ஸ்பெக்டர் சார்லாம் வேண்டாம், ஐபிஎஸ் மாப்பிள்ளை நீ கல்யாணம் பண்ணு. கரெக்டாக அன்னைக்கு மனசில் தோணுச்சுங்க, என் புள்ள கல்யாணம் பண்ணால் ஐபிஎஸ் என்னங்க தப்பு, எதுக்குங்க சிரிக்கணும்? சிரிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்துல் கலாம் சார் சொல்லியிருக்காரு, கனவு காணுங்கள் கனவு காணுங்கள். என் கனவுல விஜய் சார் வந்துட்டு தாங்க இருக்காரு, ஆனா எங்க வீட்டுக்கு தாங்க வரமாட்டார், கனவுல மட்டும் வராரு, த்ரிஷா வீட்டுக்கு தாங்க போறாரு. அதாங்க கவலையா இருக்குது.
சொல்லி நீங்கள் வந்து ரொம்ப நேர்மையாக போராடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 துறையிலையுமே வந்து சாதிக்கணும் அப்படின்றது ரொம்பவே எஃபோர்ட் போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. அண்ட் ரொம்ப எமோஷ்னலாகவும் பேசுனீங்க. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி போராடினீங்க அப்படின்னா 2 துறையிலையுமே வந்து முன்னாடி வருவீங்க, நீங்கள் நினச்சது நடக்கும் அப்படின்றது எல்லாருமே வந்து ரொம்ப பிளெஸ் பண்ணுறோம். Thank you so much.
ரொம்ப தேங்க்ஸுங்க இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கு. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thank பண்ணிக்கிறேங்க. This is the golden opportunity, precious ஆப்பர்ச்சுனிட்டிங்க. உங்கள் சேனல் மேலும் மேலும் நல்லா வரத்துக்கு என்னோட சின்சியர் ப்ரேயருங்க.
Thank you.
Thanks.